இந்த செவுரை உடைச்சா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்ற காத்து உள்ள வரும். இந்த செவுரு தான் அத்தனையும் தடையா இருக்குது. ஆனா இந்த செவுத்தை எதை வச்சு உடைக்கிறதுன்றது பத்தி தான் இந்த பதிவு. இந்த பதிவை பார்க்குற அத்தனை பேருக்கும் சாயப்பா பெரிய மிராக்கல் செய்ய போறாரு. அதுல நாம சந்தோஷத்தை அனுபவிக்க போறோம். ஒரு ஒரு விஷயமும் உங்க வாழ்க்கையில மிக முக்கியம். நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் எப்படிப்பட்டதுன்றது தெரியுமா? அதை புரியாமலே பல வார்த்தைகளை நம்ம பேசி இப்போ வரைக்கும் சிக்கல்ல மாட்டிட்டு இருக்கோம். சாய்பாபாவை வணங்கியும் உங்க வாழ்க்கையில 10% நன்மைகள் தான் இங்க வந்திருக்குது. ஆனா சாயப்பா சொல்றாரு, 100% நன்மைகளை நான் உனக்கு தரணும். ஆனா இந்த செவுத்தை நீ இடிக்கணும். இந்த செவுத்தை இடிச்சா உனக்கு 100% நன்மைகள் உனக்கு ஓடோடி வரும். என்னைக்கு இந்த செவுத்தை தரைமட்டமாக ஆக்குறியோ அன்னைக்கு இதை புரிஞ்சு உன் வாழ்க்கையில நீ போராடு, உனக்கு கூட நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய பதிவு தான் இந்த பதிவு. இது நிச்சயமான நல்ல பதிவு. இந்த பதிவை நிச்சயமாக எல்லாரும் கேட்கணும்னு நான் கேட்டு இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். சைரா, என் உயிரின் உயிரானவர்களே, ஒரு சைராமுடைய ஒரு கேள்வி, எது என் வாழ்க்கையில ஒரு பிரச்சனையா இருக்குது? என்னோட குடும்பத்துல அமைதி சுத்தமா இல்லை, ஏகப்பட்ட புலம்பல்களும் அழுகைகளும் என்னோட குடும்பத்துல இருக்குது. என்னோட குடும்பமும் பெரிய குடும்பம்லாம் இல்லை. நான், என் கணவர், என்னோட மகன் அண்டு மருமகள், அவ்வளோதான். ஆனாலும் என்னால் எதையுமே ஃபேஸ் பண்ண முடியலை. மிக பலமான மன கஷ்டம் எனக்குள்ளே இருக்குது. ரொம்ப டயர்டாயிடுறேன். கதறி அழுவணும் போல இருக்கு. அழுதாலும் எனக்கு அந்த துக்கம் மட்டும் தீரலை. ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா மறுபடியும் ஒரு மோசமான விஷயமும் நடக்குது. இதுல இருந்து மீள ஒரு நல்ல வழியை நீங்க சொல்லுங்க அப்படின்னு ஒரு சாய்ராம் கேட்டிருந்தாங்க. நிச்சயமா அவங்க வாழ்க்கையில இனி நல்லது மட்டுமே நடக்கும், நடத்தியே தீருவாரு. ஆனா சில விஷயங்களை நீங்க செஞ்சா, கடவுள் எல்லாமே என்ன எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நீங்க சில செயல்களை செஞ்சாதான் அவர் அவருக்கு உரிய வழிகளை உங்களுக்கு காண்பிப்பார். அதுல அவர் ரொம்ப தெளிவா இருக்காரு, ரொம்ப அடமெண்டா இருக்காரு.
நான் எதுவுமே செய்ய மாட்டேன், நான் பிரார்த்தனை மட்டும்தான் செய்வேன், நான் செய்யக்கூடிய பிரார்த்தனையிலேயே என் குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிங்கன்னா அது 10% மட்டும்தான். அதான் சொல்கிறேனே, 10 விஷயம் நடக்குதுன்னா ஒரு விஷயம் நல்லது நடக்குது, மீதி 9 விஷயமும் எப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. அப்போ 10 விஷயத்துல 8 விஷயம் நல்ல விஷயமா இருந்து மீதி 2 விஷயம் அது கர்ம வினைகள் படி நடக்கட்டும், அதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா துன்பமே இங்கே வேண்டான்னு சொல்லலாம் வாழ முடியாது, இன்பமே வேணும் அப்படின்னு சொன்னாலும் வாழ முடியாது. இன்பமும் இருக்கட்டும் துன்பமும் இருக்கட்டும், அந்த லெவலுக்கு நம்ம மனநிலையை முதல்ல நம்ம தயார் செய்யணும். எல்லாரும் கடவுள்கிட்ட போயிட்டு, கடவுளே நான் வெற்றிகரமான வாழ்க்கை தான் வாழணும், வெற்றி மேலே வெற்றி வரணும், தோல்வியே வரக்கூடாது அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக தோல்வி தான் வரும். அப்போ என்னன்னா, ஒரு 8 நல்லது நடக்கட்டும், ஒரு 2 கர்ம வினைகள் படி ஏதாவது நடக்கட்டும், அடுத்து 5க்கு 5வது கூட நடக்கட்டும், இங்கே பாதி அங்கே பாதி, பிரச்சனையே கிடையாது இல்லையா? ஆனால் நான் சொல்லக்கூடிய விஷயம் 10ல் 8 உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, 2 விஷயங்கள் கர்ம வினைகள் படி ஏதோ 1-2 கஷ்டங்கள் இருக்கும். அதுவும் நம்ம வாழ்க்கையை அழிக்கிற மாதிரி கஷ்டங்கள் கிடையாது. என்னமோ ஒரு கடப்பாரை குத்தணும்னு சொல்லி ஒரு கணக்கு எழுதியிருந்தா உங்கள் தலையில் ஒரு ஊசி ஒன்று குத்தும், அவ்வளோதான். ஓகேவா? ஏதாவது ஒரு வழியை ஏற்படுத்தணும், அந்த வழி சிறிதாக இருக்கும் கடவுளோட அனுகிரகத்தின் படி. அதுக்கு தான் கடவுளோட அருள் வேணுன்றது. எப்பா எவ்வளோ பெரிய அடி அவனுக்கு விழுந்திருக்கும்னு நினச்சேன், நல்ல வேளை அதோட தப்பிச்சான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போயிடுச்சுன்னு சொல்லுவோமே, அது போலதான் எவ்வளோ பெரிய அடி வந்தாலும் நமக்கு சும்மா அப்படியே ஒராசிக்கிட்டு போகுமே தவிர அது நம்மளை எந்த இடத்துலையும் சேதப்படுத்தாது, அழிக்காது. அதை புரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? எல்லாருக்கும் 10 விஷயங்கள் நடக்குதுன்னா எத்தனை விஷயங்கள் உங்களுக்கு நல்லது நடக்கணும் அப்படின்றத கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. 10க்கு எத்தனை நல்லது நடக்கணும்? உங்களோட தாட்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குதோ அதை அள்ளி விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது சரியா தப்பான்றதை இந்த பதிவு முடியறதுக்குள்ளேயோ இல்லை மிடில்லையோ நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ நம்ம ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க, நிறைய மேட்ருக்கு வர. இன்பம் அப்படின்றதும் துன்பம் அப்படின்றதும் ஒரு ஒரு மனுஷனுடைய உள்ளுக்குள்ள ஒரு பெரிய பெரிய ஒரு செவத்தை கட்டி வச்சிருக்கான்.
மொதல் செவுத்துல என்ன பண்ணி வச்சிருக்கான்னா துன்பத்தையும் துக்கத்தையும் கவலையும் அவமானத்தையும் கட்டி வச்சிருக்கான். கொஞ்சம் கேப் விட்டு இன்னொரு செவரில் என்ன இருக்குதுன்னா வெற்றியும் ஆனந்தமும் சந்தோஷமும் நிம்மதியும் இருக்குது. இப்போ இவன் இந்த துன்பத்தை கடந்து, அதாவது இந்த செவுத்தை கடந்து தான் அந்த செவுத்துக்கு போக முடியும். அப்பதான் அவன் அந்த இன்பத்தை பார்க்க முடியும். அப்ப என்ன புரியுது? துன்பத்தை கடந்தா இன்பத்தை பார்க்கலாம். அப்ப இந்த துன்பத்தை கடக்க முடியல, துன்பத்தை கடக்க முடியலன்னா அவங்க அந்த செவுத்துக்குள்ளேயே இருக்காங்க, அடுத்த செவுத்தை பார்க்க முடியல. அந்த அடுத்த செவுத்துக்குள்ள இருக்கக்கூடிய சந்தோஷம், நிம்மதி, வெற்றி எல்லாமே காணாம போயிடுச்சுன்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அந்த செவுத்தை விட இந்த செவுரு ரொம்ப பெருசா இருக்குது. எந்த செவுரு? துன்பன்ற செவுரு. அப்ப இந்த துன்பத்தை உடைக்கணும். இந்த துன்பத்தை உடைக்கணும்னா செவுத்தை உடைக்கணும். இந்த செவுத்தை உடைச்சா அந்த இன்பன்ற செவுரு, கடவுள் கொடுத்த அந்த வரம், அந்த செவுரு, அந்த செவுரை நம்ம அடைஞ்சிட்டா நமக்கு பிரச்சனைகள் இல்லை. எல்லாமே இமேஜ் பண்ணி பாருங்க. ரெண்டு செவுரு ரெண்டுமே ஒரே அளவுல தான் கடவுள் கொடுத்துருக்காரு. நாம வாழக்கூடிய வாழ்க்கையில தப்பு தப்பா வாழ்ந்தோம், தப்பு தப்பா முடிவெடுத்தோம், தப்பான வழியில போனோம். அதனால இந்த கோபம், பொறாமை, ஆத்திரம், அவமானம், அது இதுன்னு சொல்லி இந்த செவுரு உயர உயர வேக வேகமா வளருது. இன்னொரு செவுரு நல்ல செயல்கள் மூலமா வளரக்கூடிய அந்த செவுரு இந்த செவுத்துக்கும் அந்த செவுத்துக்கும் சம்பந்தமே இல்லாத மாதிரி ஒரு ஸ்டேஜில் வளரவே இல்லை. ஆனால் இதோ இன்னொரு செவுரோ, துன்பன்ற செவுரோ ரொம்ப பெருசாக போயிடுச்சு. அப்போ என்ன பண்ணணும்? இந்த செவுத்தை உடைச்சாதான் அந்த செவுத்தை தாண்ட முடியும். அப்போ இந்த செவுரை உடைக்கணும்னா ஒரே வழி, உங்கள் வாழ்க்கையில் இனி எந்த விதமான கவலைகளும் உங்கள் ஆழ் மனசில் இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது. அது எப்படி இல்லாத மாதிரி பார்த்துக்க முடியும்? என்னால் முடியுமா? முதல்ல இந்த வார்த்தைகளை நம்ம தீ வச்சு கொளுத்தணும். ஒரு ஒரு வார்த்தைகளும் தான் நமக்கு யமனா நிற்குது. வார்த்தைகளுக்கு சக்தி இருக்குதுன்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு வார்த்தைகளுக்கும் சக்தி இருக்குது. அந்த சக்தியை நாம் வார்த்தைகளை பயன்படுத்தும் போது அதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தவனை நீ எழுந்துரு அப்படின்னா அவன் எழுந்திருப்பான், ஒருத்தன் படுத்துடுன்னா அவன் படுத்துடுவான். அந்த வார்த்தைக்கு உண்டான சக்தி அதை நம்ம இன்னமும் சரியாக புரிஞ்சுக்க முயற்சிகள் செய்யலை. நம்ம வீட்டில் என்னென்ன வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு நாளும். நம்ம நினைக்கிறது தான் பேசுகிறோம், நம்ம நினைக்காததை பேசலை. அதை புரிஞ்சுக்கணும். ஒரு கோபம் வந்துடுச்சுன்னா நீங்கள் ஆனந்தமாக இருக்கீங்களா இல்லை ஆக்ரோஷமாக இருக்கீங்களா? அப்போ ஆக்ரோஷமாக இருக்கும்போது நல்ல வார்த்தைகள் உங்கள் வாயிலேருந்து வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
பட் என்ன வார்த்தைகள் வரும்? மோசமான வார்த்தைகள் வரும். மோசமான வார்த்தைகளால் நீங்க உங்க வாழ்க்கையில அத்தனை சக்தியையும் இழந்துடுவீங்க. அப்போ உங்க செவுரு, அந்த துன்பன்ற செவுரு எங்க அதிகரிக்குது? இந்த வார்த்தைகளை சொல்லியாச்சா, ஒரு செங்கலை வச்சாச்சு. அடுத்தது அடுத்தவங்க மேல பொறாமப்பட்டாச்சா, அடுத்த இதை வச்சாச்சு. ஸோ குடும்பத்தில் 4 பேர் இருக்காங்கன்னு அவங்க சொன்னாங்களே, அவங்களுக்குள்ள பேசக்கூடிய பேச்சுக்கள் எப்படிப்பட்டதா இருக்குதுன்னு நான் கேட்கும்போது சொல்றாங்க, அவங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல நடந்த அத்தனை விஷயத்தையும் திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்காங்க. இப்போ ஒரே நேரத்தில் கால்வாசி செவரை ஏற்றிட்டாங்க. ஒரு ஒரு செங்கலாக வைக்கல, ஒரு 50 50 செங்கலாக வச்சு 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 அந்த செவுத்தை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இடையில சாயப்பாவும் வணங்குறாங்க. ஸோ சாயப்பாவை வணங்குறாங்க, இந்த பக்கம் தீமைக்கு உண்டான செவுத்தை அதிகரிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ நன்மைக்கு உண்டான செவுத்தை எந்த வேலையும் செய்யலை. கடவுள் பார்க்குறாரு, இந்த செவுரு ஒன்று இருக்குது, இந்த செவுத்துக்கு யார் செங்கல் வைக்கிறது, யார் சிமெண்ட்டை பூசுறது, இதை விட்டுட்டு அந்த செவரை வணங்கிட்டு இருக்கியே, அந்த செவரை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கியே, நீ என்கிட்ட என்ன கேட்ட? நல்லா இருக்கணும்னு கேட்ட. ஆனால் நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க? நல்லா இல்லாத ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் உனக்கு இவ்வளோ முரண்பாடு? எது வந்தாலும் ஏற்றுக்கோ, நான் ஏற்றுக்க மாட்டேன். எல்லா மனுஷங்களும் பயந்து ஓடுறோம், நான் ஏற்றுக்க மாட்டேன், நான் அவன் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மழுப்புறோம். ஆனால் உங்களுக்குன்னு வந்தது உங்களை தேடி வருது. அது நல்லதாக இருந்தால் எப்படி அக்செப்ட் பண்ணுறீங்களோ, கெட்டது இருந்தாலும் அக்செப்ட் பண்ணுங்க. அங்கே இருந்து வாழ்க்கையை எதிர்த்து போராடுங்க. மூட நம்பிக்கையில் மாட்டிக்கிட்டீங்க, வாழ்க்கை சின்ன பின்னமாக போயிடும், வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். ஸோ நம்பிக்கையை வச்சு, தன்னம்பிக்கையை வச்சு எதிர்த்து போராடி உங்கள் வாழ்க்கையில் வெல்ல முடியுமா முடியாதா? இங்கே முடியாதுன்னு சொல்கிறவங்க கமெண்ட்ல சொல்லுங்க, முடியும்னு சொல்கிறவங்களும் சொல்லுங்க. ஸோ உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நம்பிக்கையை கடவுள் கொடுத்தது, அந்த நம்பிக்கையை வளர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குது. ஆனால் நீங்கள் அந்த நம்பிக்கையை வளர்க்கல, நீங்கள் வளர்த்தது ஒரு விஷத்தை. அந்த விஷம்தான் உங்களை போட்டு முழுங்குது. உங்கள் தலை மட்டும் இப்போ வெளியில் இருக்குது, மீதி இருக்கிற அத்தனையும் அது முழுங்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரத்தில் தலை உள்ளே போயிடுச்சுன்னா வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு. ஆனால் இப்பயும் சொல்கிறேன், இன்னும் தலை வெளியில தான் இருக்குது. அந்த தலையை பிடிச்சி தூக்கிறதுக்கு சாயப்பாவில் ரொம்ப நேரம் ஆகாது. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அவர் அந்த ஆபத்தில் இருந்து உங்களை காப்பாற்றுவார்.
முதலையோட வாய்க்குள்ளே போயிட்டான்னா இரையாயிடுவோம். ஆனால் முதலையோட வாய்க்குள்ளே போயிட்டு திரும்பி வந்து பொழைச்சவங்களும் உலகத்தில் இருக்காங்க. அதில் நீங்கள் ஒன்றா மாறுவீங்க. இல்லைன்னா பல பேர் முதலைக்கு இரையாயிட்டாங்க. அந்த பல பேரோட லிஸ்ட்டில் நாம் சேர்ந்துடக்கூடாது. அங்கே நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். ஸோ துன்பம் அப்படின்றது நம்மளாக ஏற்படுத்திக்கிட்டது, நம்மளா ஒரு விஷயத்தை உருவாக்குனது. அந்த உருவாக்கி உருவாக்கி அந்த துன்பத்தை ரொம்ப பலமான செவரா அமைச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நல்ல வார்த்தைகளை பேசுனா பேசுகிறோம், ட்ரை பண்ணுறோம், முயற்சி பண்ணுறோம். ஆனால் மறுபடியும் திரும்பி திரும்பி அதே இடத்துல நிற்கிறோம். எங்கே ஆரம்பித்தோமோ அங்கேயே நிற்கிறோம். ஆரம்பித்த இடத்த வந்து நம்ம அங்கே நிற்கிறோம் அப்படின்னா எங்கேயோ சுற்றிட்டு மறுபடியும் அங்கே வந்து நிற்கிறோன்னா அப்போது மறுபடியும் அந்த ஈர்ப்புக்குள்ளேயே நம்ம அமைஞ்சிட்டோம். ஒரு வட்டத்தில் ஆரம்பித்தோம், அந்த வட்டத்தை தாண்டுவதற்கு மிகப்பெரிய கடினமான உழைப்பும் கடினமான மன உறுதியும் தேவைப்படுது. அந்த ரெண்டும் இல்லைன்னா அதே வட்டத்துக்குள்ளே தான் நம்ம நிற்கணும். அப்போ அந்த வட்டத்தோட எல்லை வரைக்கும் போனோம், ஆனால் எல்லையை தாண்ட முடியல. ஏன்னா பலம் இல்லை. சிலர் தாண்டி போயிட்டாங்க, வாழ்றாங்க. ஆனால் தாண்டி போனவங்களை நாம் என்ன பண்ணுறோம்? பொறாமைப்படுறோம். எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, அவங்க எவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க பாருன்னு அவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறோம். ஸோ அதை தாண்டின விஷயத்தை நம்ம சிந்திக்கலை, அதை தாண்டி செயல்படலை. தாண்டணும்னு நினைச்சோம், ஆனால் தாண்டுவதற்கு உண்டான எந்த வழிகளையும் இங்கே கடைபிடிக்கலை, அதோட ப்ரொசீஜர்ஸ் தெரியல. இது எல்லாத்தையும் நீங்கள் விட்டுட்டா மட்டும்தான் அந்த வட்டத்தை தாண்ட முடியும். எந்த விஷயத்தை விடணுமோ அதை அத்தனையும் அறவே அழிச்சிடுங்க. அப்போதான் அந்த இன்பம் அப்படின்ற செவரை நாம் நல்லா கட்ட முடியும். அதில் கட்ட ஆரம்பிக்கிறதுக்கு அப்புறம் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெளிச்சம் உங்களுக்கு வரும். இல்லைன்னா இந்த இருட்டே மூழ்கிடும். அப்போ இந்த துன்பன்ற செவரை எதை வச்சு உடைக்க முடியும்? நம்பிக்கை அப்படின்ற ஒரு சுத்தியை வச்சு அதை தட்ட முடியும். இப்போ ஒரு செவரை எடுக்கணும்னு என்ன பண்ணணும்? ஏதாவது ஒரு ஆயுதம் தேவைப்படுது. ஒரு கடப்பாறையோ இல்லை ஒரு பெரிய சுத்தியோ இல்லை ஒரு பெரிய இரும்போ தேவைப்படுது. அதை எடுத்து அடித்தாதான் அந்த செவுரு உடையும். அப்போ அந்த நம்பிக்கை அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி தான் அந்த துன்பம் என்ற செவுரை உடைக்க முடியும். எத்தனை பேர் இந்த துன்பம் என்ற செவுரை உடைப்பதற்கு ஆசையாக இருக்கீங்க, ஆவலாக இருக்கீங்க, தயாராக இருக்கீங்க? அவங்க மட்டும் கமெண்ட் பண்ணுங்க.
என்னமோ சொல்கிறாங்க, ஏதோ சொல்கிறாங்க அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு நம்ம ஒன்றுமே சொல்ல முடியாது. எல்லாமே நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான்னு சொல்கிறவங்க இருக்காங்க. ஸோ கரெக்டு தானா? அப்போ செய்கிறதுக்கு என்ன பிரச்சனை? என்ன நம்ம ரெடி பண்ண போகிறோம்? நம்மனா ஒரு மல்யுத்த வீர சண்டை போட போகிறோமா? உடம்பை பலப்படுத்தணும், அதுக்கு உண்டான சாப்பாடு எடுக்கணும், அதற்கு உண்டான ரெஸ்ட்டு தேவைப்படுது. எதுவுமே தேவையில்லை. மன ரீதியாக போராடக்கூடியதுக்கு உடல் பலம் தேவையில்லை, மனபலம் மட்டும்தான் முக்கியம். மனபலம் இருந்துச்சுன்னா உடல் பலத்தை பற்றி கூட நம்ம கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா பல விஷயத்தை சாதித்தவங்க மனபலத்தின் மூலமாக சாதிச்சு அவங்க வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. அதை ஏன் நம்ம இன்னும் புரிஞ்சுக்கலன்னு தெரியல. புரிஞ்சுக்காத வரைக்கும் வாழ்க்கை இருட்டு, புரிஞ்சா மட்டும்தான் வாழ்க்கை வெளிச்சம். அப்போ இன்னைக்கு வியாழக்கிழமை சாய்பாபாவோட டே. இந்த டேல இந்த செவுத்தை நாம இன்னைக்கு உடைக்க போகிறோம். நம்ம எல்லாரும் சேர்ந்து உடைக்க போகிறோம். ஸோ உடைக்கும் போது என்ன ஆகுது? துன்பங்கள் பெரிய அளவில் தீருது, துக்கங்கள் பெரிய அளவில் தீருது. நீங்க சந்தோஷமா வாழ போறீங்க. எப்படி வாழ போறீங்க? சந்தோஷமா, முழு சந்தோஷமா. இந்த சின்ன குழந்தைங்க இருக்கும்போது உனக்கு எவ்வளோ சாக்லேட் வேணும் அப்படின்னு சொல்லி பெரியவங்க கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இவ்வளோ பெருசுல ரெண்டு கை அப்படியே பயங்கரமாக நீட்டுவோம். கிட்டத்தட்ட நாளாக கையை நீட்டி கீழே விழுந்திருக்கிற காலம்லாம் உண்டு. அவ்வளோ நீட்டுவேன். எனக்கு சாக்லேட்னா ரொம்ப பிடிக்கும். இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கீழே ரெண்டு தடவை விழுந்திருக்கேன் வில்லேஜில். அப்போது அந்த மாதிரி சந்தோஷம் இங்கே எல்லாருக்கும் இருக்குது. ஆனால் இந்த செவுத்தை உடைக்கணும். இந்த செவுரு தான் மெயின் பிரச்சனையாக இருக்குது. இந்த செவுத்தை உடைச்சா அந்த செவுரு தெரியும். அந்த செவுரை பார்த்தாதான் நமக்கு எல்லாமே நடக்கும். இந்த செவுரு தான் பிரச்சனையாக இருக்குது இங்கே. அப்போ எல்லாரும் சேர்ந்து துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை, மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை, எதையும் தாங்கும் இதயம், அந்த இதயம் நமக்கு கொடுக்க சொல்லி ஒரு பிரார்த்தனைகளை நம்ம செய்யலாமா? ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு பிரார்த்தனை செய்யலாமா? அப்போ ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு பிரார்த்தனை செய்யும்போது நம்ம 365 நாட்களுக்கும் நம்ம பிரார்த்தனைகள் வச்சுருக்கோம். எல்லாமே பொதுவான பிரார்த்தனை. எனக்கு காசு வேணும், பங்களா வேணும், பணம் வேணும், நகை வேணும், வீடு வேணும், காரு வேணும், என் பையனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு வரதட்சணையாக கொடுக்கறதுக்கு நல்ல பெண் வேணும், இது எல்லாத்தையும் விட்டுட்டு தீய வச்சு கொளுத்திடலாமா?
அந்த வச்ச தீயில நம்ம சத்தியபிரமாணம் எடுக்கலாமா? எனக்கு மன உறுதியை கொடுன்னு கேட்கலாமா? மன வலிமையை கொடுன்னு சொல்லி கேட்கலாமா? கேட்கலாமா? சொல்லுங்க, கேட்கலாமா? கேட்க வேண்டாமா? இதை கேட்டா அவர் கொடுப்பாரு. இதை கேட்காம எதை கொளுத்தணுமோ அதை கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா தகுதி உள்ளவர்களுக்கு எல்லாம் வந்து சேரும், தகுதி இல்லாதவருக்கு வந்ததும் போயிடும். அப்ப கடவுள்கிட்ட இருந்து நமக்கு வருதுன்னா நாம தகுதியான மனுஷனா, படிப்பா, கலரா, அந்தஸ்தா, எதுவும் இல்லை, மனசு. நீ தகுதியானவன் அப்படின்னு கடவுள் எதை வச்சு தீர்மானிக்கிறாரு? ஒரு இன்டர்வியூவில் ஒரு வேலைக்கு போகிற இடத்துல கேட்கக்கூடிய தகுதி, நீ என்ன படிச்சிருக்க, நீ என்ன எக்ஸ்பீரியன்ஸ்ட். அப்போது அவங்க படித்த படிப்புக்கு இருந்தால் வேலை, அது மட்டுமா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஒருவேளை ஃப்ரெஷர்ஸ் அப்படின்னா அவங்க தேவையில்லை, மார்க் என்ன ஸ்கோர் பண்ணியிருக்க. அப்போது அவங்களுக்கு தேவையானது அந்த படிப்பும் அந்த எக்ஸ்பீரியன்ஸும். நீங்கள் அதுக்கப்புறம் சில எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸில் அவங்க என்ன எதிர்பார்க்குறாங்களோ அது ரெண்டு பேருக்கும் காமனாக இருந்துச்சுன்னா நீங்கள் அப்பாயிண்டட். ஆனால் கடவுள் இன்டர்வியூ எடுக்கிறாரு எப்படி? உன் மனசு. அவர் நம்ம போயிட்டு ஜஸ்ட் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். எப்படி ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்கிற போதோ இல்லை எக்ஸ்ரே எடுக்கும் போதோ நம்ம எதுவும் சொல்கிறது இல்லை, ஆனால் அந்த மிஷின் ஆழமாக அதை படம் பிடிக்குது. அந்த படம் பிடிச்சதை வந்து நம்மளால் கெஸ் பண்ண முடியாது. அதை படித்த டாக்டரால் அங்கே என்ன காயம் இருக்குதுன்னு தெரியும். டாக்டர் தான் சொல்லுவார், மேலே ஒன்று தூக்கிட்டு இருக்குதா, அதுதான் எலும்பு, அங்கே தான் கிராக் ஆகிருக்குது, அதை தான் நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு. நமக்கு ஒன்றுமே தெரியாது. அவர் சொன்னால் தான் ஓ இதுதான் எலும்புன்னு அந்த வரவன் போகிறவங்ககிட்டலாம் நம்ம வீட்டுக்கு வரவன் போகிறவங்கட்டெல்லாம் காட்டிகிட்டு இருப்போம். எக்ஸ்ரே பார்த்தீங்களா அந்த எலும்பு தெரியுது, இத்தனை நாள் வரைக்கும் தெரியாது. டாக்டர் சொல்லிட்டாருன்னு இவர் டாக்டர் ஆகிடுவார் எல்லாருக்கும். அப்போது அந்த மிஷின் எப்படி நம்ம ஸ்கின்னு மூஞ்சி அதெல்லாம் தாண்டி உள்ளுக்குள்ளே என்ன இருக்குது அதை வெட்ட வெளிச்சமாக எடுத்து பிரிண்ட் எடுக்குது. அதே போல தான் ஒரு எக்ஸ்ரே மிஷின் மாதிரியும் ஒரு சிடி ஸ்கேன் மாதிரி தான் கடவுள் உள்ள எந்த மாதிரி எண்ணத்தை நீ வச்சிருக்க, உன் எண்ணங்களால் எத்தனை பேர் வாட போகிறாங்க, உன் எண்ணங்களால் எத்தனை பேரை நீ கவுக்க போகிற, நீ எவ்வளோ பெரிய பாவத்தை செய்கிற, எவ்வளோ பெரிய புண்ணியத்தை செய்கிற, உனக்கு நான் கொடுக்கணுமா வேண்டாமான்னு யோசிக்கிறது அவர் வந்து தெளிவாக முடிவு பண்ணி அதுக்கப்புறம் கொடுப்பார். அதுதான் அந்த தகுதி. அந்த தகுதியான மனிதர்களாக நாம் இருக்கணும்னா நாம் இந்த மாதிரியான இந்த துன்பத்தை என்ற மதில் சுவரை கடப்பதற்கு என்ன பிரச்சனைகள் அப்படின்றத நம்ம தெளிவாக சொல்லியிருக்கோம். இதை எல்லாத்தையும் நம்ம தெளிவுபடுத்திக்கிட்டா அழகாக ஈஸியாக நம்ம வந்து அந்த செவுத்தை உடைச்சிடலாம்.
ஸோ உங்கள் வாழ்க்கையில் இனி எப்படியோ, இதுக்கு முன்னாடி எப்படியோ, ஆனால் இனி பாயிண்ட் பண்ணி வாழுங்க. என் வாழ்க்கையில் எந்த மாற்றத்தை ஏற்படுத்த போறாரு பாரு சாயப்பா அப்படின்னு சொல்லி உங்கள் மனசுக்குள்ள ஒரு கம்பீரமாக, ஒரு வெற்றிகரமாக, ஒரு நம்பிக்கையோட ஒரு பதிவை வைங்க. அது உங்களை நிச்சயமாக காப்பாற்றும், உங்களை நல்வழிப்படுத்தும், உங்கள் வாழ்க்கையில் உயர்வு நிலையை அது அடைய வைக்கும். உயர்வு நிலையை அடைய வைக்கும். உங்களை வந்து எந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த இடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். எப்படி நம்ம ஒரு ட்ரெயினில் போகிறோம் அப்படின்னா நாம் வண்டி ஓட்டல, ஏறி உக்காடுறோம், அடுத்த நாள் காலையில் நம்ம போய் இறங்கிடுறோம். நம்ம ஒன்றுமே பண்ணலை, காசை வாங்கி டிக்கெட்டை வாங்கி உக்காந்தோம், அவ்வளோதான் பண்ணோம், வேறு எதுவுமே பண்ணலை. அப்போ அந்த டிரைவர் கொண்டு போய் விட்டார். அதே போல தான் கடவுள் ஒரு வாகனத்தை அனுப்புகிறாரு. அந்த வாகனத்தில் ஏறி உக்காந்தா மட்டும் போதும், போய் சேர வேண்டிய இடத்துல நம்ம சேர்ந்துடுவோம். அந்த வாகனம் வரணும்னா நாம் சில நல்ல காரியங்களை செய்தால், நல்ல எண்ணங்களை மனசில் விதைச்சா, நல்ல சொற்களை பயன்படுத்தினா உங்கள் வாழ்க்கை மாறும். ஸோ பேச்சுக்கு சக்தி இருக்கு, பேச்சுக்கு உயிர் இருக்கு, சொற்களுக்கு உயிர் இருக்குது. இதை தயவு செய்து நீங்கள் வந்து சாதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னா அது உங்கள் கர்மா அப்படிதான்னா நான் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் சொற்களுக்கு உயிர் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் இப்போ இந்த நிமிஷம் நினச்சிங்கன்னா உங்கள் கர்மா வழிவகுக்குது, உங்கள் கர்மா வழிவிடுது. சாயப்பா உங்கள் காதில் இந்த வார்த்தையை புகுத்துறாரு. தம்பி தங்கச்சி, சொற்களை பார்த்து பார்த்து பயன்படுத்துங்க. கொஞ்சம் ஏடகுலமாக பயன்படுத்தினாலும் அது உனக்கே திருப்பி வந்து சேர்ந்துடும். ஒரு மனுஷனை வாழ்த்து, ஒரு மனுஷனை சபிக்காத. நீ வாழ்த்தலைனாலும் பரவாயில்ல, அவனை சபிக்காத. அவனை சபிச்சா அது உனக்கு வந்து சேரும். எந்த மனுஷனோட தகுதியையும் குறைச்சி மதிப்பிட்டு அவனை அசிங்கப்படுத்தாத. உன்னை விட வேற ஒருத்தன் வந்து உனக்கு மேலே இருக்கிற ஒருத்தன் நீ எப்படி அவனை அவமானப்படுத்தியோ அதை விட உனக்கு பல மடங்கு அவமானப்படுத்திடுவான். ஸோ பார்த்து இருந்துக்கோ. இதெல்லாம் சாயப்பா சொல்லக்கூடிய வார்த்தைகள். அதை தாண்டின ஒரு வார்த்தை சொன்னார் பாருங்க, அது இன்னைக்கு வரைக்கும் மனசுல ஆழமா பதிஞ்சிருக்குது. எந்த வார்த்தை தெரியுமா? அடுத்தவனை கஷ்டப்படும் போது சாய்பாபாவோட மனசு எப்படி இருக்குன்றத சச்சரிதமில் சூப்பராக செமையாக சொல்லியிருப்பாங்க. சாயப்பாவை மதிக்கிறவங்க சச்சரிதத்தில் சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களும் உயிரான வார்த்தைகளாக நம்புகிறாங்க. அப்போ நம்ம சச்சரிதமும் படிச்சுட்டு, சாயப்பாவையும் வணங்கிட்டு, ஆரத்தையும் எடுத்து, ஆனால் மற்ற மனுஷங்களை காயப்படுத்தினா அவர் என்ன சொல்லியிருக்கார் தெரியுமா? கொஞ்சம் கமெண்ட் பண்ணுறீங்களா? தெளிவான முறையில் கமெண்ட் பண்ணுங்க.
எவன் ஒருவன் வேற ஒருத்தவனை மனதார காயப்படுத்துகிறானோ, உடல் ரீதியாக காயப்படுத்துகிறானோ, அவன் என்னையே காயப்படுத்துவதற்கு சமம். ஒரு மனுஷனை நீங்கள் காயப்படுத்துறீங்க, ஒரு மனுஷனை அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க இந்த நிமிஷம் உங்கள் எண்ணங்கள் மூலமாக இல்லை உங்கள் சொல் மூலமாக. எண்ணங்கள்னா சொல்லாமல் நம்ம மனசில் நினைக்கிறது, எண்ணங்கள் மூலமாக ஒருத்தனை அசிங்கப்படுத்துறது. இப்போ ஒரு மனுஷனை நீங்கள் திட்டுறீங்க அப்படின்னா அவரை திட்டுற மாதிரி, ஒரு மனுஷனை தரக்குறைவாக நீங்கள் பேசுகிறீங்கன்னா அவரை பேசுகிற மாதிரி. அது எனக்கு தான் பொருந்தது, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதை விட வார்த்தைகள் என்ன வேணும்? அப்போ இப்பையும் நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இப்பையும் நீங்கள் சாயப்பாவை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு தான் அர்த்தம். ஏன்னா அவர் ஏன் அதை சொல்கிறாருன்னா, என்னுடைய மகனோ என்னோட மகளோ இந்த விஷயம் பாவங்கள் செஞ்சால் அவங்க மறுபடியும் அதை துன்பப்படுவாங்களே, அந்த துன்பம் வந்து பார்த்து கதறி அழும்போது என் மனசு உடையுது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வச்சு தான் அவர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ நம்ம பெத்தவங்க நம்ம நல்ல மனுஷனை பேர் எடுத்தா 10 பேர் வந்து சொன்னாங்கன்னா அவங்களுக்கு காது குளிரும். இன்னும் 10 பேர் வந்து உன் புள்ள சரியில்லை, உன் சரியான வந்து ஒரு மோசமானவன் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்தாங்கன்னா பெற்றவங்களால நிம்மதியாக இருக்க முடியுமா? நிம்மதியாக சாப்பாடு சாப்பிட முடியுமா? நிம்மதியாக தூங்க முடியுமா? மனசார சிரிக்க முடியுமா? ஸோ நம்மளுடைய ஒரு ஒரு கெட்ட விஷயங்களும் அவங்க ஒரு ஒரு ஆயுள் நாட்களை கொல்லும், ஆயுசு நாட்களை கம்மி பண்ணும். எல்லாருமே 100 வருஷம் சந்தோஷமாக வாழ்ந்துடலாம், சந்தோஷமாக இருந்தா. ஆனால் சந்தோஷம் இல்லைன்னா வாழவே முடியாதுல்ல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரியான வழிகளை நம்ம பார்க்கணும் தானே. அப்போ எல்லா விஷயத்தையும் நம்ம இங்கே சொல்லியிருக்கோம். நீங்கள் இனிமே செய்ய வேண்டியது உங்கள் எண்ணங்களில் நினைக்க வேண்டியது தான் பாக்கி. எல்லாமே தெளிவாக சொல்லியாச்சு. ஸோ என்ன பண்ணுறோம்? இந்த துன்பம் அப்படின்ற செவுத்தை நாம் உடைக்கிறோம், உடைச்சி இன்பத்தை நோக்கி போகிறோம். ஸோ வாழ்க்கையில் மிகப்பெரிய சகாப்தத்தை, ஒரு வெற்றியை நாம் படைக்க போகிறோம். அதற்கு சாயப்பாவோட உதவி நமக்கு இங்கே பரிபூரணமாக நமக்கு இருக்குதுன்ற நம்பிக்கை உங்களுக்கு எத்தனை பேருக்கு வந்திருக்குது? ஸோ இந்த பதிவு இதை பற்றி தான் நம்ம சொல்லியிருக்கோம். இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றது மிக மிக முக்கியம். ஸோ சாய் 365ல் இன்றைக்கி காலையில் 5 மணிக்கு வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் வந்திருக்கும். ஸோ இனி கண்டினியூ ஆகும். எனக்கு யூடியூப்பில் ஒரு சின்ன ப்ராப்ளம், அதுக்காக அது வந்து போஸ்ட் பண்ண முடியல. ஸோ கிளாரிஃபை ஆகிடுச்சு. இனி சாய் 365ல் வெற்றி நிச்சயம் சாயின் சத்தியம் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க.
உங்களுடைய ஒரு ஒரு வெற்றியையும் சாயப்பா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காரு. நீங்கள் உங்களோட துன்பம் அப்படின்றது ஒரு தற்காலிகமானது தானே தவிர அது நிரந்தரமானது இல்லை. அப்போ எந்த விதமான கஷ்டங்களும் இல்லாமல் நாம் இந்த துன்பத்தை கடக்கலாம். ஏன்னா சில பேருக்கு எந்த முயற்சியும் பண்ணாமல் போகிற வரைக்கும் வாழ்க்கையை விட்டுருவாங்க. அப்புறம் நிர்பந்தத்தின் பேரில் அந்த துன்பத்தை தீர்க்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் கட்டாயத்தின் பேரில் எதையுமே செய்ய முடியாது. ஏன்னா துன்பம் பெருகும். அப்போ இப்போ இது சரியான நேரம். உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளையும் ஒன்று சேர்த்து அந்த பலத்தை கூட்டி நாம் அதை எதிர்த்து அட்டாக் பண்ணோம் அப்படின்னா வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஸோ எனக்கு 12 மணிக்கு, சாரி, இன்றைக்கு நைட்டு 11 மணிக்கு லைவ் இருக்குது. ஸோ நாளைக்கு என்னுடைய பர்த்டே, அதுக்காக லைவ் இருக்குது. ஏன்னா போன தடவையே நம்ம லைவ் நைட்டு லைவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி <clears throat> கண்டினியூவாக ட்ராவலில் இருந்ததால் பண்ண முடியல. ஸோ அதனால் இன்றைக்கி நைட்டு ஷார்ப்பாக 11 o'clock ஒரு நல்ல ஒரு சின்ன தூக்கம் கூட போட்டுருங்க. 11 மணிக்கு கரெக்டாக விச்சு அந்த ஆர்டிக்கல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. 12:15க்கு ஷார்ப்பாக நம்ம முடிக்கிறோம். ஸோ இந்த லைவில் நிறைய சந்தேகங்கள் நிறைய கேளுங்க. ஸோ இது ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு விஷயமாக தான் நம்ம அன்பே சாயில ஒரு ஒரு லைவ் நம்ம முடிக்க போகிறோம். இது என்னோடய பர்த்டே லைவ் மட்டும் கிடையாது. ஸோ ஒவ்வொரு மாதமும் கொடுக்கக்கூடிய லைவில் அது இந்த டேட்டை நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ வாழ்க்கையில் பலவிதமான வெற்றிகளை நீங்கள் பெறப்போவதற்கு இப்போவே அட்வான்ஸ் கங்க்ராச்சுலேஷன் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.